Indian Medical Council report படி ஒரு ஹியூமன் பாடி நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி பதிமூணு ப்ராடக்ட் தான் டைஜஷன் பண்ண ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது. இல்லைங்க, ப்ராடக்ட்டே பதிமூணு தான். அந்த பதிமூணுல Millets பாரம்பரிய அரிசிகள் தான். கருப்பு கவுனி அரிசியில் Chapati. நீங்கள் கருப்பு கவுனி அரிசியில் மேக்ஸிமம் Chapati பார்க்க ரொம்ப கஷ்டம். இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நாலு வகையான Millets ஃபார்ட்டி பர்சன்டேஜ். ஆக்சுவலாக எங்கிட்ட டயபெட்டிக் இருக்கவங்க ரெகுலராக சாப்பிடுவாங்க. அதனால தான் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி மாவுல நாங்கள் நாட்டு சக்கரை கொடுப்போம், அந்த கஞ்சி மாவுல கொடுக்க மாட்டோம். ஆறு மாத குழந்தையிலேருந்து அது குடிக்கலாம். இது ஒரு வயசுக்கு மேலே அதில் சுகர் எதுவுமே இருக்காது.
இதுல சுகர் இல்லைங்களா?
இது சாமை அரிசி பாசி பருப்பு நல்லா வறுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி எட்டு மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு வறுத்துருப்போம். அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டு குக் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்புல முருங்கைக்கீரை Dosa, நாட்டுக்கம்பு மாவு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்பு கிடைக்கும். வெளியெல்லாம் சென்னையில் எந்த ஸ்டோர்லேயும் மேக்ஸிமம் கிடைக்காது. இது ஸ்பெஷலாக பெண்களுக்காகவும் பெண் குழந்தைங்களுக்காகவும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பெண்களுக்கு தான் பேக் பெயின்லாம் ஏன் வரும் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எலும்பு தேய்மானம் அதிகமாக நடக்கும். அதுக்கு மெயின் காரணம்னா கால்சியம் தான். நம்ம டாக்டர்கிட்ட போகிறப்ப கால்சியம் டேப்லெட் தான் எழுதி கொடுப்பாங்க. இது அந்த சத்து மாவோட இது சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் பல சில ஊரில் சாப்பிட்டுக்கலாம், அதில் ஃபீல். ஆமாம், கண்டிப்பாக ஒரு த்ரீ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு எல்லாமே ஆன்லைனில் எல்லாமே இருக்குது. அமேசானில் இருக்குது, ஜியோ மார்ட்டில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. பட் எங்ககிட்ட வாங்குறப்ப நாங்கள் ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட கொடுப்போம். இல்லை பொங்கல் இது சாமை அரிசி பாசி பருப்பு நல்லா வறுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி எட்டு மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு வறுத்துருப்போம். அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டு குக் பண்ணலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா தாளிப்பு பாக்கெட் இருக்கும். அதாவது இங்கே பாருங்க, இதுதான் அந்த பாக்கெட்டு. இந்த ஏ பாக்கெட்டு தான் உள்ளே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தாளிப்பு மிளகு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் டீஹைட்ரேட் பண்ணிடுவோம். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இல்லாமல் நாங்களாக ஒன்றா டீஹைட்ரேட் பவர் இது வச்சுருக்கோம், Unit வச்சுருக்கோம்.
Okay sir.
அதில் டீஹைட்ரேட் பண்ணிடுவோம். ப்ளஸ் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நெய் பாக்கெட் உள்ளே இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் மிக்ஸ் எடுத்திங்கன்னா மூன்றரை கப்பு தண்ணியை ஊற்றிட்டு மூணு விசில் விட்டால் போதும் பொங்கல். அப்போ உப்பு மட்டும் போட்டு மூணு விசில் விட்டிங்கன்னா பொங்கல் வந்துடும். நம்ம கொடுத்த தாளிப்பில் நீங்கள் நெய்யும் நம்மகிட்டே இது எல்லாமே இருக்கும். கலந்து போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான பொங்கல் ரெடி. இப்போ இதில் இருக்க நெய் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி நெய், மிளகு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை மிளகு, முந்திரி பார்த்தீங்கன்னா பண்ருட்டி முந்திரி. இப்படி ஒவ்வொன்றும் எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அதை தான் சோர்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், எதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கலக்கல. இப்போ ஆக்சுவலாக எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒம்பது வகையான ப்ராடக்ட் இருக்குது. இந்த ஒம்பது ப்ராடக்ட்டும் Millets மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். எல்லாமே ஒரு நூடுல்ஸ் மாதிரி ரெடி டு குக்கு, எதையுமே செமி குக்கு ஆஃப் குக்கு எதுவுமே நாங்கள் பண்ணல, அப்படியே ரெடி டு குக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் எடுத்த ஸ்ட்ராட்டஜி படி அறுபத்தஞ்சு பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த அறுபத்தஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தானியமாக வைப்பாங்க, இல்லைன்னா கலந்து விற்பாங்க, மாவாக விற்பாங்க, அப்படி இல்லைன்னா கலந்து விற்பாங்க. பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக எல்லாமே கொடுத்து இது வரல யாருமே இல்லை. அதனால தான் நாங்கள் ஒரு இதாக வரணுமே அப்படின்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
இதை நியூ ட்ரைவே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு த்ரீ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு எல்லாமே ஆன்லைனில் எல்லாமே இருக்குது. அமேசானில் இருக்குது, ஜியோ மார்ட்டில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. பட் எங்ககிட்ட வாங்குறப்ப நாங்கள் ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்புல முருங்கைக்கீரை Dosa, நாட்டுக்கம்பு மாவு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்பு கிடைக்கும். வெளியெல்லாம் சென்னையில் எந்த ஸ்டோர்லேயும் மேக்ஸிமம் கிடைக்காது. கம்பு தான் கிடைக்கும், நாட்டுக்கம்பு கிடைக்காது. நாட்டுக்கம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அதுதான் கம்பே. இப்போ அது நாட்டுக்கம்புன்னு நம்ம சொல்ல வேண்டியதாகிடுச்சு. தீவனத்துக்கு வர வேண்டியதெல்லாம் இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்புல முருங்கைக்கீரை Dosa. முருங்கைக்கீரை அப்படியே ட்ரை பண்ணி தனியாக பேக்கெட்டில் வச்சுருக்கோம். எங்களோட எந்த ப்ராடக்ட்டுமே எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம், எல்லாமே ட்ரை பண்ணிடுவோம். உப்பு மட்டும் இருந்தால் போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ட்ரை பண்ணிடுவோம், வெங்காயம் இருக்குது, இஞ்சி இருக்குது, இது மூணுமே ட்ரை பண்ணிடுவோம். மாவோட ஸ்பைசஸ் மிளகு, ஜீரகம், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே கலந்துருப்போம். ஒரு கப் மிக்ஸ் எடுத்தீங்கன்னா ஒன்னே கால் கப்பு தண்ணி. நாங்கள் பின்னாடியே தமிழ் இங்கிலீஷில் எல்லாமே கொடுத்துருப்போம் இன்ஸ்ட்ரக்ஷன். ஒன்னே கால் கப் தண்ணியை ஊற்றிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டிங்கன்னா போதும், Dosa ரெடி ஆகிடும். அப்படியே நீங்கள் Dosa ஊற்றி சாப்பிட்லாம். இதே மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவுல Rava Dosa. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், மிளகு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, கேரட், தேங்காய் தூள் எல்லாமே டீஹைட்ரேட் பண்ணிடுவோம். எங்களோட ஸ்பெஷலே என்னன்னா எல்லாத்தையும் டீஹைட்ரேட் பண்ணிடுவோம். ஒரு நூடுல்ஸ் எப்படி உடனே குக் பண்ணாலும் அதே மாதிரி குக் பண்ணுவோம். பட் எதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். இது அதே மாதிரி தான், ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இது பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா முளைக்கட்டின கேழ்வரகு மாவுல கஞ்சி மாவு. இது ஆக்சுவலாக நாங்கள் மூணு நாள் முளை கட்டியிருப்போம். இது முளை கட்டினதுலேயே எங்கிட்ட இது ஒன்று மட்டும் தான் முளை கட்டியிருப்போம். ஏன் அப்படின்னா கேழ்வரகு ஒரு நாள் கட்டுவாங்க, ரெண்டு நாள் அதிகபட்சம் போவோம். நாங்கள் மூணு நாள் முளை கட்டிருப்போம். ஏன் மூணு நாள் ஒரு சிலர் கட்ட மாட்டாங்கன்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகும். பட் இருந்தாலும் நம்ம மூணு நாள் முளை கட்டுறப்ப அதோட கால்சியம் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால மூணு நாள் முளை கட்டி கேழ்வரகு மாவு. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தனியாக இருக்கும், பாதாம் இருக்கும், முந்திரி, இதெல்லாம் தனியாக ஒரு பாக்கெட்டில் வச்சுருவோம். மாவோட பார்த்தீங்கன்னா பால் பவுடர், நாங்களாக ஓனர் ரைட் பண்ணுற பால் பவுடர், ஏலக்காய் பொடி எல்லாமே கலந்துருப்போம்.
இது கஞ்சி மிக்ஸ்ன்னு சொல் இது கஞ்சி மிக்ஸ்.
ஆமாம், இது கஞ்சி மாவு மிக்ஸ்.
ஓகே, இது மார்னிங் மார்னிங் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆக்சுவலாக ஆ இயர்லி மார்னிங் ஆக்சுவலாக ரெண்டு கஞ்சி மாவு மிக்ஸ் இருக்குது. இது ஸ்பெஷலாக பெண்களுக்காகவும் பெண் குழந்தைங்களுக்காகவும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பெண்களுக்கு தான் பேக் பெயின்லாம் ஏன் வரும் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எலும்பு தேய்மானம் அதிகமாக நடக்கும். அதுக்கு மெயின் காரணம்னா கால்சியம் தான். நம்ம டாக்டர்கிட்ட போகிறப்ப கால்சியம் டேப்லெட் தான் எழுதி கொடுப்பாங்க. இதாக சாப்பிட்டா நீங்கள் வெறும் கேழ்வரகு கூட சாப்பிட்லாம். கேழ்வரகு முளை கட்டுனா ரொம்ப கால்சியம். இப்போ நீங்கள் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரைஸில் பார்த்தீங்கன்னா கால்சியம் லெவல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டு செவன்ட்டி தான் இருக்கும். பட் கேழ்வரகுல above three fifty to four hundred இருக்கும். இது மூணு நாள் முளை கட்டினது. ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸில் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் அரௌண்ட் இருக்கும். அப்படி நீங்கள் சாப்பிட்றப்ப கால்சியம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதனால இது ஸ்பெஷலாக பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்காகும். இது பார்த்தீங்கன்னா இதுல எங்ககிட்ட இன்னொரு கஞ்சி மாவு, மல்டி Millet ல கஞ்சி மாவு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு ப்ராடக்ட் தான் போட்டிருப்போம். ஏன் ஃபர்ஸ்ட் நாங்கள் பதிமூணு ப்ராடக்ட் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ரிப்போர்ட் படி ஒரு ஹியூமன் பாடி நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி பதிமூணு ப்ராடக்ட் தான் டைஜஷன் பண்ண ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது. அதில் எங்கள் ப்ராடக்ட்டே பதிமூணு தான். அந்த பதிமூணுல Millets பாரம்பரிய அரிசிகள் தான். அதாவது கருப்பு கவுனி, குள்ளக்கார், கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகள் ப்ளஸ் Millets. இதில் நவதானியமோ பருப்பு வகைகளை எதுவுமே கலக்கல. எல் அரிசி Millets.
அரிசி மட்டும் இதுல இருக்குன்னு சொல்றீங்களா? அரிசி வகையில். ஓ,
இதை நீங்கள் ரெண்டு டைம் நல்லா நாங்கள் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ஒன்றரை டம்ளர் குடிச்சுன்னா இதை பாருங்க, இது அந்த சத்து மாவோட இது சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் பல சில ஊரில் சாப்பிட்டுருக்கோம், அதில் ஃபீல் பண்ணுவீங்க.
நல்லா இருக்கு.
இதில் எந்த பிசடு நீங்கள் ஒன்றரை டம்ளர் இதில் காலையிலே இல்லை எப்பயோ ஒன்றரை டம்ளர் குடிச்சுன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு சுத்தமாக பசி எடுக்கிறது நல்ல நியூட்ரிஷனோட. ஆக்சுவலாக எங்கிட்ட டயபெட்டிக் இருக்கவங்க ரெகுலராக சாப்பிடுவாங்க. அதனால தான் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி மாவுல நாங்கள் நாட்டு சக்கரை கொடுப்போம், அந்த கஞ்சி மாவுல கொடுக்க மாட்டோம். ஆறு மாத குழந்தையிலேருந்து அது குடிக்கலாம். இது ஒரு வயசுக்கு மேலே அதில் சுகர் எதுவுமே இருக்காது, வெறும் மாவு மட்டும்தான் இருக்கும்.
இதுல சுகர் இல்லைங்களா?
எங்கிட்ட ரெண்டே ப்ராடக்ட்ல, இந்த ஒரு ப்ராடக்ட்ல மட்டும்தான் வெறும் மாவு இருக்கும். இது எல்லாத்துலேயுமே கலந்து தான் இருக்கும். என்னன்னா ரெடி டு குக்காக கலந்துருப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் Chapati. நீங்கள் கருப்பு கவுனி அரிசியில் மேக்ஸிமம் Chapati பார்க்க ரொம்ப கஷ்டம். இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நாலு வகையான millets forty percentage, twenty percent கோதுமை. நாங்களாக ஓனாக ட்ரைன் பண்ணுற கோதுமை மாவு
இது கஸ்டமர் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணா நீங்க டைரக்டா டெலிவரி பண்ணுவீங்களா?
டேரெக்டாக டெலிவரி பண்ணுவோம். ஆல் ஓவர் இந்தியா மூணு பாக்கெட் மேலே எபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஃப்ரீ டெலிவரி. இல்லை அதுக்கு கீழே ஒரு பாக்கெட் கேட்டாலும் கொடுப்போம். பட் அவங்க டிஸ்டன்ஸ் பொறுத்து thirty rupees forty rupees delivery charge மட்டும் வரும். என்னோட பேர் மோகன். ஆக்சுவலாக Thiru Foods எங்களோட பிராண்ட் நேம் Thiru Foods, எங்களோட கம்பெனி நேம் Meythamil naturals. நாங்கள் பார்த்தீங்கன்னா கிண்டியில், சென்னை கிண்டியில் இருக்கோம். நாங்கள் மில்லட்ஸை சிறுதானியங்களை ரெடி டு குக்காக பண்ணோம். ஒரு நூடுல்ஸ் பண்ணுறானே ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுவரையிலும் யாரும் இப்படி பண்ணல. நாங்கள் எங்களோட எந்த ப்ராடக்ட்லேயும் ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கல்ஸோ எதுவுமே இருக்காது. ரெகுலராக இப்போ ஆக்சுவலாக நாங்கள் த்ரீ இயர்ஸ் மூணு வருஷம் போயிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா நம்பி வாங்கி சாப்பிடலாம். எங்களோட ஓன் Thiru Foods நீங்கள் கூகுளில் அடிச்சிங்கன்னா எங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே வரும். நிறையா ஆல் ஓவர் வேர்ல்டு வெளியெல்லாம் போயிருக்கு, அவங்களாம் ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்து எங்களோட வாட்ஸ்அப் எங்களோட WhatsApp number nine eight four two zero four five zero two six. இது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். இதில் கால் பண்ணி எந்த டைம் வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். ப்ளஸ் இது இல்லைன்னா எங்களோட ஓன் வெப்சைட் இருக்குது, Thiru Foods டாட் இன் நேமில் ஓன் வெப்சைட் இருக்குது. அதில் நீங்கள் புக் பண்ணாலும் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும்.
Thank you.
Thank you.